அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் ஜப்பாரு என்ற அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய சிறப்புகளையும் அதனுடைய பத்து வசீஃபாக்களையும் பயன்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக அதனுடைய மூன்று மஃஹூம்கள் இருக்கிறது. அல் ஜப்பாரு என்பதனுடைய நேரடி அர்த்தம் மிக கண்ணியமுள்ளவன், மிகப்பெரிய அந்தஸ்திற்குரியவன். இது அதனுடைய முதலாவது விளக்கம். இரண்டாவதாக ஜபீரத்துனிலிருந்து ஜப்பார் வருகிறது. அதாவது ஜபீரத்துன்னு சொன்னா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று ஒன்று சேரக்கூடியது. ஒரு எலும்பு உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எலும்புகளுக்கு நடுவுல எந்த மருந்தும் போடப்படுறதில்லை. அந்த எலும்புகள் உடைந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்று ஒன்று சேர்க்கக்கூடிய வல்லமை கொண்டவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த அடிப்படையில் அந்த ஜபீரத்தில இருந்து எலும்புகளை, உடைந்த எலும்புகளை ஒன்று சேர்க்கக்கூடியவன். மூன்றாவதாக அவனது ஆட்சியில் அவனது விருப்பமின்றி வேறு எவராலும் எதையும் செய்திட முடியாது என்ற அர்த்தத்தை இந்த யா ஜப்பாரு என்பது குறிக்கிறது. உதாரணமாக ஃபிரௌன் பனு இஸ்ராயலினுடைய அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொலை செய்திட கட்டளையிடுகிறான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற நினைத்த பொழுது ஃபிரௌனுடைய மாளிகையிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வளர்க்கிறான், பாதுகாக்கிறான். பிறகு ஃபிரௌனுக்கு எதிராகவே அவர்களை அல்லாஹ் உருவாக்குகிறான். இது அல்லாஹுவினுடைய தன்மை. அவனுடைய விருப்பமின்றி வேறு எவராலும் எதையும் செய்திட இயலாது. இதற்கு மற்றொரு உதாரணத்தை குறிப்பிடுகிறார்கள். நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் வீசிய பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பிற்கு கட்டளையிடுகிறான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிமின் மீது குளிர்ச்சியாக ஆகிவிடுவாயாக, அவருக்கு நிம்மதி உள்ளதாக ஆகிவிடுவாயாக என்று கட்டளையிட்ட பிறகு நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர்ச்சியாக ஆகியது. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதிலிருந்து நல்லபடியாக வெளியே வந்தார்கள், பூங்கா போன்று இருந்தது என்பதாக சொல்றாங்க. இந்த உதாரணங்கள் அல்லாஹுவினுடைய அந்த யாஜப்பாரை குறிக்கிறது. அவனது ஆட்சியில் அவனது விருப்பமின்றி வேறு எவரும் எதையும் செய்திட இயலாது. கடைசியாக வெற்றி பெறுபவன் அந்த ஜப்பாராக இருப்பான். வாங்க யா ஜப்பாரு என்பதனுடைய வசீஃபாக்களை பார்க்கலாம். முதலாவதாக எவர் ஒருவர் தன்னுடைய எதிரியினுடைய தீங்கிலிருந்தும் சூழ்ச்சியிலிருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறாரோ இருநூத்தி பதினாறு தடவைகள் யா ஜப்பாரு என்று தினசரி அவர் ஓதிக்கொள்வாரேயானால் இன்ஷா அல்லாஹ் அனைத்து விதமான எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்தும் அவருடைய தீமையிலிருந்தும் இவர் பாதுகாத்துக் கொள்ளப்படுவார், இவர் பாதுகாக்கப்படுவார் என்பதாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக ஒரு அரசன் அல்லது ஒரு அதிகாரி அல்லது மக்களை ஆளும் தலைவன் இந்த யா ஜப்பாரு என்பதை அதிகமாக ஓதிக்கொள்வாரேயானால் இவரை யாராலும் ஜெயித்திட முடியாது, இவர் மற்றவர்களை விஞ்சி இருப்பார். அதிகமாக ஓதுவது அப்படிங்கிறது எண்ணிக்கை குறிப்பிடுறாங்க. குறைந்தது ஆயிரம் தடவை, குறைந்தது ஆயிரம் தடவையாவது அவர் தினசரி ஓதிக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு மனிதனிடமிருந்து ஏதேனும் ஒன்று சென்று விட்டது, அவரிடமிருந்து தொலைஞ்சிருச்சு அல்லது பறிச்சுக்கிட்டாங்க அவர்கிட்ட என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல அப்படின்னு சொன்னா, ஏதேனும் ஒரு தொழுகைக்கு பிறகு அஞ்சு நேர வக்துல ஏதாவது ஒரு வக்துக்கு பிறகு நூத்தி இருபத்தி ஐந்து தடவைகள் யா ஜப்பாரு என்று ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் முன் பின் பதினோரு முறை செலவாத் ஒதிக்கணும். ஃபர்ஸ்ட் முன்னாடி பதினோரு முறை செலவாத், நடுவுல யா ஜப்பாரு நூத்தி இருபத்தஞ்சு தடவை, பிறகு மீண்டும் பதினோரு முறை செலவாத். இதனை அவர் ஓதிக்கொள்வாரேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் இழந்ததற்கு பகரமானதை அவருக்கு தந்திடுவான் என்பதாக குறிப்பிடுறாங்க. நான்காவதாக, ஒருவர் மக்கள் என்னை பற்றி தவறாக எதையும் பேசிடக்கூடாது, மக்கள் என்னை பற்றி அவதூறுகள் பேசக்கூடாது, என்னை பற்றிய புறம் யாரும் பேசக்கூடாது என்று நினைத்தால் அவர் தன்னுடைய பெயரின் அததை எடுத்து அந்த அததின் அளவிற்கு யா ஜப்பாரு என்பதை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லது யா ஜப்பாருவினுடைய அததான இருநூத்தி ஆறு தடவைகள் தினசரி அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லது அவர் காலை பதினோரு முறை முன்பின் செலவாத்து பதினோரு முறை ஓதி யா ஜப்பாரு என்பதை காலை பதினோரு முறை மாலை பதினோரு முறை அதனுடைய முன்பின் செலவாத்துக்கள் ஓதிக்கொண்டால், காலை மாலை பதினோரு பதினோரு முறை யா ஜப்பாரு, முன்னாடி பதினோரு தடவை செலவாத்து, பின்னாடி பதினோரு தடவை செலவாத், இப்படி தொண்ணூறு நாட்கள் அவர் ஓதி வருவாரேயானால் அவரை பற்றிய எந்த தவறான பேச்சுக்களும் மக்கள் மத்தியில் இருக்காது. மக்கள் அவரை பற்றிய அவதூறுகளையோ புறமோ பேசிட மாட்டார்கள் என்பதாக எழுதுறாங்க. இந்த நான்காவது வசீஃபாவில நம்ம மூன்று முறைகளை குறிப்பிட்டிருக்கோம். முதலாவது அவருடைய அதது எடுத்து தினசரி ஏதாவது ஒரு நேரத்துல ஓதிக்கொள்றது, அல்லது யா ஜப்பாருவினுடைய அததான இருநூத்தி ஆறு தடவைகள் ஓதிக்கொள்றது தினசரி ஏதாவது ஒரு நேரத்துல. மூன்றாவது காலை மாலை பதினோரு முறை முன்பின் செலவாத்தோட ஓதிக்கிறது. அததுனா என்ன இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய கடைசியில் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஐந்தாவதாக யா ஜப்பாரு என்பதை ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு தடவைகள் தினசரி ஒருவர் ஓதி வருவாரேயானால் அவருடைய பகைவர்களை அவர் வெற்றி பெறுவார் என்பதாக எழுதுகிறார். ஆறாவதாக ஒருவர் தனக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் மூன்று பாதாம்களை எடுத்துக்கொள்ளணும். அந்த மூன்று பாதாம்களையும் மூவாயிரம் முறை யா ஜப்பாரு, மொத்தமா மூவாயிரம் முறை, ஒவ்வொரு பாதாமுக்கும் மூவாயிரம் முறை இல்லை, மொத்தமா மூன்று பாதாம்களையும் முன்னாடி வச்சு மூவாயிரம் முறை யா ஜப்பாரு ஓதி அந்த மூன்று பாதாம்களை ஊதிருங்க. இரண்டு பாதாம்களை ஆண் சாப்பிடணும், ஒரு பாதாம பெண் சாப்பிடணும். இதே போன்று பதினோரு நாட்கள் செய்யணும். இந்த பதினோரு நாட்களும் அவர்கள் இன்டிமேட்ல இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆண் குழந்தையை தருவான் என்பதாக எழுதுறாங்க. ஏழாவதாக ஏதேனும் ஒரு குழந்தை ரொம்ப மெலிஞ்சு போயிடுறாங்க, அடிக்கடி அவங்களுக்கு நோய் வர்றனால மெலிஞ்சிருக்கிறாங்க, அல்லது வயதால் அவர்கள் சிறியவர்களாக தெரிகிறாங்க, அல்லது அவர்களுடைய உடல் வந்து என்ன சாப்பிட்டாலும் அது வந்து மெலிஞ்சே இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு தினசரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் தடவை யா ஜப்பாரு என்று ஓதி உங்க முன்னால நீங்க கடுகு எண்ணெயை வைத்துக் கொள்ளுங்கள். கடுகு எண்ணெயை வைத்து அந்த எண்ணெயில ஊதி அந்த குழந்தைகளுக்கு தினசரி மசாஜ் செய்து வரணும். மாலிஷ் பண்ண உடம்பு முழுக்க தேய்ச்சி விட்டு வந்தா இதனை தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒருவர் செய்வாரேயானால் இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தைகள் பலகீனத்திலிருந்து வெளிவருவார்கள் என்பதாக எழுதுகிறார். எட்டாவதாக ஒருவருக்கு செய்வினை செய்யப்பட்டிருக்கிறது, அதிலிருந்து அவர் வெளிவர நினைக்கிறார் என்றால் பதினோரு நாட்கள் தொடர்ந்து இருபதனாயிரத்தி அறுநூறு தடவைகள் தினசரி இருபதனாயிரத்தி அறுநூறு தடவை பதினோரு நாட்கள் தொடர்ந்து ஓதிக்கொள்வாரேயானால் இவருக்கு செய்யப்பட்ட செய்வனை தூரமாகும், அழியும். மேலும் எவர் ஒருவர் செய்வனை செய்தாரோ அவர் மிக மிக பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாகுவார் என்பதாக எழுதுறாங்க. இதை ஓதும் பொழுது முழு கவனத்தோட ஓதணும். மேலும் அதனுடைய நிய்யத்தாக எனது செய்வனையும் அழிய வேண்டும், என் மீது செய்யப்பட்ட செய்வனையும் அழிய வேண்டும், செய்வனை செய்தவனும் அழிய வேண்டும் ஒரு நியத்து வச்சுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்வனை செய்தவரை அழிப்பான், இவர் மீது செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்வனையும் அழிந்துவிடும். ஒன்பதாவதாக, தாங்கள் ஏதேனும் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள், உங்களுடைய மேலதிகாரி அல்லது உங்களோடு பணியாற்றக்கூடியவர் அல்லது உங்களுடைய மேலாளர் உங்களை சிரமப்படுத்துகிறார், நாவால் சிரமப்படுத்துகிறார் அல்லது செயல்களால் சிரமப்படுத்துகிறார் என்றால் பத்து நாட்கள் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு தடவைகள் யா ஜப்பாரு என்று ஓதிக்கொண்டால், ஓதிட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்யணும், யா அல்லாஹ் இன்னாரினுடைய சிரமத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. ஓதும்போது நியத்தும் இதே நியத்துல இருக்கணும், அவரை நினைத்த வண்ணமாக ஓதணும். தாங்கள் அவ்வாறு ஓதிக்கொண்டால் உங்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை நாவை பூட்டி விடுவான். பத்து நாட்களும் தொடர்ந்து ஓதணும், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தடவை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஓதிடணும். தாங்கள் ஓதிவிட்டால் அவருடைய நாவை அல்லாஹ் பூட்டுகிறான், அவருடைய உள்ளத்தில் உங்களை பற்றிய இலகுவை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். பத்தாவதாக, ஒருவருக்கு அதிகமாக தீய சிந்தனைகள் ஏற்படுது, அந்த தீய சிந்தனைகளிலிருந்து அவர் வெளிவர நினைக்கிறார் என்றால் அவர் தினசரி பத்தாயிரம் தடவை யா ஜப்பாரு என்று நாற்பது நாட்கள் தொடர்ந்து ஓதி வரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய நஃப்ஸை சுத்தமாக்கி விடுகிறான். இது அஹ்லர் ரியாலத்துன்னு சொல்லப்படக்கூடிய அல்லாஹுவை அறிவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நல்லடியார்கள், ஷேகுமார்கள் தங்களுடைய முரீதீன்களுக்கு தினசரி பத்தாயிரம் முறை நாற்பது நாட்கள் யா ஜப்பாரு என்று ஓதக்கூடிய வளமை இன்றும் பல தரீகாக்கள் இருக்கு. காரணம், அவர்களுடைய நஃப்ஸ் சுத்தமாகிரும். இந்த யா ஜப்பாரு என்ற மிக ஜலாலியான இந்த வார்த்தை அவர்களுடைய நஃப்ஸை அதை சுத்தப்படுத்தி விடுகிறது, அதை அடக்கி விடுகிறது. அதற்கப்புறம் அந்த மனிதர் அல்லாஹுவினுடைய சிந்தனையில் இருக்கிறார், தீய சிந்தனைகளிலிருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுகிறார். இப்ப இந்த வசீஃபாக்கள்ல தங்களுக்கு இதுல சந்தேகம் வரலாம்னு நான் எண்ணியதை உங்களுக்கு சொல்லிடுறேன். முதலாவதாக, இதுல எதிலெல்லாம் நேரம் குறிப்பிடப்படலையோ அது எந்த நேரத்திலும் தாங்கள் ஓதிக்கொள்ளலாம் என்று அர்த்தம். ஒரு நாளினுடைய எந்த நேரத்துல வேணாலும் உங்களுக்கு இலகுவான நேரத்தில் நீங்க அமர்ந்து ஓதிக்கொள்ளலாம். இரண்டாவதாக, இது அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலிருந்து இருக்கும் காரணத்தினால் பெண்கள் தங்களுடைய தொழுகை இல்லாத நேரங்களிலும் தாராளமாக ஓதிக்கொள்ளலாம். மூன்றாவதாக, அதது அப்படின்னு சொன்னா அபுஜது கணக்கு இருக்கு. உதாரணமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமினுடைய எண்ணிக்கை தான் எழுநூத்தி எண்பத்தி ஆறு. அதனாலதான் நம்ம எழுநூத்தி எண்பத்தி ஆறு நம்ம குறிப்பிடுறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமினுடைய அபுஜது கணக்கு அந்த அதே மாதிரி ஒவ்வொரு பெயருக்குமான அபுஜது கணக்கு இருக்கு. உங்க பேருக்கு, என்னுடைய பேருக்கு, எல்லாருக்குமான அபுஜது கணக்குன்னு சொல்லி இருக்கு. இந்த எண்ணிக்கையை தல்சுமாத்து தெரிந்த நபர்கள்ட்ட இருந்து நீங்க தாராளமாக அதை பெற்றுக்கொள்ளலாம். அவங்கள்ட்ட கேட்டீங்கனாலே அவங்க கணக்கு போட்டு உங்களுடைய பேரினுடைய எண்ணிக்கை இதுன்னு சொல்லிடுவாங்க. இது நம்ம நாலாவது வசீஃபால அதை பார்த்துக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி இது சொல்லப்படுது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா ஜப்பாரு என்ற இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவை நாம் தொடர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நம்ம அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் இருக்கக்கூடிய பெயர்களுடைய பயன்களையும் சிறப்புகளையும் லைனா பார்த்துட்டு வர்றோம். இதற்கு முன்னாடி அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ் இது எல்லாமே முன்னாடி போயிருக்கு. அதனுடைய பிளேலிஸ்ட்டை இன்ஷால்லா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நான் லிங்க் செய்யறேன். மேலும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இன்ஷால்லா லிங்க் செய்யறேன், தாங்க அதை பார்த்து கொள்ளுங்க. இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாவற்றிலும் நமக்கு தனித்தனியான வசீஃபாக்கள் குறிப்பிடப்படும். ஆனா இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய வீடியோக்கள் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா பல வசீஃபாக்களை நீங்க ஒரே இடத்துல தாங்க தெரிந்து கொள்ளலாம். அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் நம்ம ஓதும் போது தொழுகை இல்லாத நேரங்களிலும் ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கி நமக்கு கிடைச்சிருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுவினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களை தினசரி ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. அதனுடைய முழுமையான பயன்களை அடையக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் முன்னறிப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும்.
வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.